Hi friends, welcome to Fazil's Corner.
இப்போ நம்ம bread halwa செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம்.
அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பிரெட் halwa வுக்கு தேவைப்படுறது பிரெட்டு, முந்திரி, திராட்சை, சீனி, நெய், சால்ட்டு, ஆயில், அப்புறம் வாட்டர். அவ்வளோதான். இதை வச்சு ஒரு சூப்பரான bread halwa செய்யலாம் வாங்க.
ம்.
2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்.
நம்ம வீடியோவில் வாசம்
அப்புறம் ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அடுத்து ப்ரெட்டெல்லாம் அங்கே எடுத்து போட்டுக்கலாம்.
நானே
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லைட் ப்ரௌனில் இருக்கும் போதே நம்ம எடுத்து ஒரு தட்டையில் வச்சுக்கணும். ஓகே, ஃப்ரை பண்ண ப்ரெட்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதே பேன்லேயே இப்போ நெய் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் முந்திரியும் திராட்சையும் அப்படியே இதில் கொட்டிக்கலாம். அப்புறம் இதை நல்லா வதக்கிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் இது ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை எடுக்கணும். இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பவுலில் தனியாக வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் 2 கிளாஸ் வாட்டரை பேனில் ஊற்றிக்கணும்.
ஃபுல்லாக ஊற்று. ம், ஊற்று, டக்குனு ஊற்று.
2 கிளாஸ் வாட்டரை பேனில் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து 2 பிஞ்ச் சால்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். 2 ஏலக்காவை இதில் வந்து பேனில் தட்டி போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ப்ரெட்டெல்லாம் இந்த பேனில் போட்டுக்கலாம். இது டேஸ்ட்டே மூக்கை தொலைக்குது. இந்த இதை பார்க்கும் போது எனக்கு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. இந்த நெய் ஏலக்காயெல்லாம் போட்டது நல்லா மணம் வருது. இது ரெடி ஆகிற வரைக்கும் நல்லா போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கணும். இது நல்லா வந்திருக்கு. கலரே பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ bread halwa ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஹே, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு.
நம்ம bread halwa ரெடி. அதை தூக்கி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ செஞ்சு வச்ச bread halwa ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கு,
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.